இந்த பயிற்சி சம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்காட்டு சம் ஃபர்ஸ்ட் சம் பார்த்தோமா? ஸோ த்ரீ பாயிண்ட் தேர்ட்டி அந்த எடுத்துக்காட்டு சம் சம் மெத்தட் படி தான். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு குவியம் கொடுத்துருக்காங்க. F minus one comma minus two என்ற குவியத்தையும் four x minus three y plus two equal to zero என்ற இயங்கு வரையையும் உடைய பர பரவளையத்தை காண்க. ஸோ இதை வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஒரு பரவளையம் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நிலையான கோடு பார்த்தோமா? ஸோ எல் அப்படிங்கிற நிலையான கோடு பார்த்தோம். அப்போ இங்க வந்து நமக்கு பி என்னது, நகரும் புள்ளி. ஸோ குவியம் கொடுத்துருக்காங்க F minus one comma minus two. இப்போ இது நிலையான புள்ளிக்கு என்ன செய்யும், செங்குத்தா இருக்கும். இதோட இதோட தூரமும் ஸோ இதோட தூரமும் நமக்கு எப்படி இருக்குமா, சம தொலைவுல இருக்கும். அப்படி இருக்கிற மாதிரிதான் இந்த நகரும் புள்ளி என்ன செய்யும், நகர்ந்துகிட்டே போகும். இப்போ இதை வந்து நமக்கு பரவளையம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சமன்பாடு தான் நமக்கு என்னது, இந்த L. So four x minus three y plus two equal to zero, இந்த நேர்கோடு தான் நமக்கு என்னது, இந்த சமன்பாடு. இப்போ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், P F by P M equal to E. So இது பரவளையம்ங்கிறதால நமக்கு என்னது, E equal to one. So அப்போ இங்க இக்கு பதிலாக ஈக்குவல் டு ஒன். ஸோ இந்த டிவைட்ல இருக்கிறது நமக்கு அங்கிட்ட என்ன செய்யும், பெருக்கலா மாறிடும். இப்போ எஃப்பி பிஎம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எஃப்பி கண்டுபிடிச்சுக்கலாம். ஸோ எஃப்பி இப்போ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். ஸோ எஃப்ங்கிற புள்ளி, ஸோ எஃப் வந்து minus one comma minus two, P x comma y. இதை நம்ம x one comma y one எடுத்துக்கலாம். இதை x two comma y two. So F P equal to root. So நம்ம தொலைவு ஃபார்முலா தெரியும், அதாவது டிஸ்டன்ஸ் இதுக்கு இதுக்கு, அதாவது ரெண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, இதை தான் நம்ம டின்னு சொல்லுவோம். D equal to x two minus x one the whole square plus y two minus y one the whole square. இந்த ஃபார்முலா தான் நம்ம இந்த எஃப்பி குவியத்துக்கும் நகரும் புள்ளிக்கு இடைப்பட்ட அந்த டிஸ்டன்ஸ் தான் என்ன செய்ய போறோம், இந்த ஃபார்முலா கண்டுபிடிக்க போறோம். ஸோ இங்க எக்ஸ் டூ அப்படிங்கிறது நமக்கு வந்து எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்ங்கிறது மைனஸ் ஒன்ல இருக்கு. நீங்க என்ன பண்ணலாம், இதை ஸ்ட்ரைட்டாவே நம்ம என்ன செஞ்சா பிளஸ்ன்னு மாத்திக்கலாம். ஸோ இதுக்கு இன்னொரு ஸ்டெப் எழுதுனா நமக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ மைனஸ் இன்ட்டு மைனஸ் நமக்கு என்னது, பிளஸ்ஸா மாறிடும். பிளஸ் ஒய் டூ நமக்கு என்ன இருக்கு, ஒய். ஸோ இங்க நடுவுல நமக்கு என்ன இருக்கு, ஒரு மைனஸ் ஃபார்முலா. ஒய் ஒன்னும் மைனஸ் இருக்கு, அப்போ minus into minus plus two the whole square. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும், பிஎம்.
ஸோ பிஎம்க்கு நமக்கு ஸோ எடுத்துக்காட்டு சம் மெத்தட் தான் இது, நம்பர் தான் நமக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. So A X one plus B Y one plus C by root A square plus B square. இப்போ நமக்கு கொடுத்துருக்க சமன்பாடு என்னது? Four x minus three y plus two equal to zero. So இதில் நமக்கு A X plus B Y plus C equal to zero. இப்போ A equal to four, B equal to minus three, C equal to two. அப்போ இந்த எக்ஸ் ஒன் ஒய் ஒன்ங்கிறது நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்கிற நகரும் புள்ளியை நம்ம எடுத்துக்கணும். ஸோ எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னா இப்போ இதை நம்ம இதில் அப்ளை பண்ணோம்னா ஏ வந்து four into x plus B minus three into y plus two by root four square plus minus three the whole square. இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா four x minus three y plus two by root sixteen plus nine equal to four x minus three y plus two by root twenty five வந்துடும். இப்போ ரூட்லேருந்து நம்ம இதை வெளியில் எடுத்துட்டோம்னா four x minus three y plus two by five இதுதான் நமக்கு என்னது பிஎம். இப்போ F P by F P equal to P M. இதை நம்ம என்ன செய்யணும்? இருபுறமும் வர்க்கப்படுத்த. So F P square equal to P M square. அப்போ root x plus one the whole square plus y plus two the whole square the whole square equal to four x minus three y plus two by five the whole square. இப்போ இந்த ஸ்கொயர்டு ரூட்டும் கேன்சல் ஆயிடும். இந்த ஸ்கொயர்டு என்ன செய்யணும்? உள்ள தனித்தனியா ஒவ்வொன்றுக்கும் ஸ்கொயர் பண்ணணும். So x plus one the whole square plus y plus two the whole square equal to four x minus three y plus two the whole square by five square. இப்போ இது நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா A plus B plus C the whole square form அப்படி இருக்கா? அதாவது A square plus B square plus C square plus C square plus two A B plus two B C plus two C A. இந்த ஃபார்முலா அப்படி இதை மாற்றணும். இப்போ இது ரெண்டு என்னமே சேர்த்து என்ன செய்யணும்? A plus B the whole square formula படி பிரிக்கணும். So x square plus two x plus one plus y square plus four y plus four equal to இப்போ இது ஏ ஸ்கொயர், அப்போ sixteen x square plus nine y square plus four minus twenty four x y minus twelve y plus sixteen x by five square என்னது டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ இந்த வகுத்தல் இருக்கிறது அங்கிட்ட என்ன செய்யணும்? பெருக்கலுக்கு கொண்டு வரணும். ஸோ பெருக்கலுக்கு கொண்டு வந்தால் என்னவாகும்? Twenty five x square plus y square plus two x plus four y plus five equal to sixteen x square plus nine y square minus twenty four x y plus sixteen x minus twelve y plus four. So அந்த டுவெண்ட்டி ஃபைவ் உள்ள கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணோம்னா twenty five x square fifty x plus hundred y plus one twenty five. இப்போ இது எல்லாத்தையும் கிட்ட என்ன செய்யணும்? மைனஸ்ல கொண்டு வர போகிறோம். So minus sixteen x square minus nine y square plus twenty four x y minus sixteen x plus twelve y minus four equal to zero. இப்போ இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர். ஸோ இது மைனஸ்ல இருக்கிறதால இதை நம்ம மைனஸ் பண்ணோம்னா நைன் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது ஒய் ஸ்கொயர், இங்கே பிளஸ்ல இருக்கு, இங்கே மைனஸ்ல இருக்கு. So plus sixteen y square. அடுத்தது plus twenty four x y. Next இங்கே ஒரு ஃபிஃப்டி எக்ஸ், இங்கே ஒரு minus sixteen x. So minus பண்ணோம்னா பிளஸ் தேர்ட்டி ஃபோர் எக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹண்ட்ரட் ஒய், இங்கே நமக்கு டுவெல் ஒய். ஸோ ரெண்டுமே பிளஸ்ல இருக்கிறதால ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும்? கூட்டிடணும். அடுத்தது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ்ல இருக்கு, இங்கே மைனஸ் ஃபோர். ஸோ மைனஸ் பண்ணோம்னா one twenty one equal to zero. இதுதான் நமக்கு என்னது? இயங்கு வரையை உடைய பரவளையம். நெக்ஸ்ட் செகண்ட் சம்ல y squared equal to kx. So இப்போ நம்ம நாலு ஃபார்முலா பார்த்துருக்கோம். Y squared equal to four a x. நீங்க நினைக்கலாம் இது வந்து கேபிட்டல்ல போடணுமான்னு, ஸ்மால்லே போட்டுக்கோங்க. ஆனா இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேபிட்டல் எக்ஸ் ஒய் அமைப்புக்குரியது. இது வந்து கேபிட்டல் எக்ஸ் ஒய் அமைப்புடைய கேபிட்டல் எக்ஸ் ஒய்க்கு y squared equal to four a x, y squared equal to minus four a x, x squared equal to four a y, x squared equal to minus four a y. So இது வந்து கேபிட்டல் எக்ஸ் ஒய்க்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்மால் எக்ஸ் ஒய்.
ஸ்மால் எக்ஸ் ஒய்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x minus h y minus k. அதாவது இந்த x minus h y minus k என்ன செய்வோம்? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் y square equal to four a x எடுத்துக்கிறேன். இந்த ஒய்க்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும்? Y minus k the whole square. So four a இந்த ஸ்மால் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் மைனஸ் ஹெச். ஸோ இதுதான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம வந்து பரவளையத்துக்குரிய டேபிள்ல பார்த்தீங்கன்னா capital X Y small X Y ரெண்டு கண்டுபிடிப்போம். ஸோ இப்போ இந்த சம்ல நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ இது நமக்கு பார்த்தீங்கன்னா எந்த அமைப்பு படி இருக்குன்னா இந்த first one y square equal to four a x, ஏன்னா இங்க பிளஸ்ல இருக்கு. ஸோ இது வந்து நமக்கு y square equal to four a x. இப்போ இங்க ஃபோர் ஏங்கிறது நமக்கு என்னது? K. So four a equal to என்னது? கே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. ஃபோர் கமா மைனஸ் டூ என்ற புள்ளி வழி செல்கிறது எனில் பரவளையத்தை குவியம். ஸோ எஃப் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். செவ்வகலத்தின் நீளம், அதாவது ஃபோர் ஏ வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த புள்ளியை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? எக்ஸ் கமா ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எக்ஸ் ஒய்ல இந்த வேல்யூ அப்ளை பண்ணலாம். ஸோ ஒய் வந்து minus two the whole square equal to four a into x வந்து four. So four equal to sixteen a. அப்போ a equal to four by sixteen. So a equal to one by four. இப்போ நம்ம ஏ கண்டுபிடிச்சிட்டோம் one by four. Sorry sorry நான் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிட்டேன். ஸோ நம்ம இது வந்து இந்த ஃபார்முலா வந்து இந்த அமைப்புல உள்ளது அப்படிங்கிறது தான். இந்த ஃபார்முலா இந்த அமைப்புல இருக்குது. அதாவது y square equal four a x அப்படின்னா வலப்புறம் திறப்புடையது. அப்போ நமக்கு கொடுத்திருக்கிற y square equal to k x வந்து வலப்புறம் திறப்புடைய பரவளையம். இப்போ நம்ம இந்த எக்ஸ் ஒய் என்ன செய்யணும்? Y square equal to k எக்ஸ்ல apply பண்ணணும். ஸோ நான் வந்து இதுல பண்ணிட்டேன், சாரி அதை நீங்க டெலிட் பண்ணிருங்க. இப்போ நம்ம minus two the whole square equal to k into four. So four equal to four k. அப்போ k equal to four four cancel ஆயிடுச்சுன்னா ஒன். ஸோ இப்போ நமக்கு கே வந்து என்ன செஞ்சிருக்கு? ஒன்னுன்னு கிடைச்சிருக்கு. இப்போ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த ஃபோர் ஏ தான் நமக்கு என்னது? கே. அதாவது four a equal to k. So four a equal to கேயோட மதிப்பு என்னது? ஒன். அப்போ a equal to one by four.
இப்போ நமக்கு ஏ தெரிஞ்சிருக்கு, கே இருக்குது. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? குவியம். ஸோ இந்த பரவளையம் வந்து வலப்புறம் திறப்புடையது. அப்போ குவியம் எஃப் வந்து நமக்கு எப்படி இருக்கும்? A comma zero. So பரவளையம் எப்படி திறப்புடையதுன்னு தெரிஞ்சாதான் அந்த குவியம் நமக்கு தெரியும். ஏன்னா குவியம் வந்து ஒவ்வொன்றுக்கும் மாறுபடும். ஸோ இதுக்கு வேற மாதிரி இருக்கும், இதுக்கு வேற மாதிரி இருக்கும், இதுக்கு வேற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம கொடுத்துருக்கிற இந்த சம்ல இருக்கிற இந்த இதை வந்து நம்ம இதோட என்ன செய்யறோம், ஒப்பிடுறோம். இது இது ஈக்குவலா இருக்கும். Y square equal to four x. அப்ப இது வலப்புறம் திறப்புடையது. ஸோ வலப்புறம் திறப்புடையதுன்னா குவியம் வந்து ஏ கமா ஜீரோ. இப்போ ஏ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? One by four comma zero. அடுத்தது செவ்வகலத்தின் நீளம். செவ்வகலத்தின் நீளம் நமக்கு என்னது? Four A. அப்போ four into one by four cancel பண்ணோம்னா நமக்கு என்னது? ஒன். ஸோ அப்போ செவ்வகலத்தின் நீளம் ஃபோர் ஏ ஈக்குவல் டு என்னது? One. So four A equal to one. So நமக்கு கேட்டிருக்கிறது குவியமும் நீளமும் தான். இப்போ இந்த குவியத்திலையும் நமக்கு ஏ தேவைப்படுது, செவ்வகலத்திலையும் நீளத்திலையும் ஏ தேவைப்படுது. ஸோ அப்ப ஏ கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்ன செய்யணும்? கே வேணும். இந்த கே வேணும்னா என்ன செய்யணும்? கொடுத்துருக்கிற இந்த புள்ளிகளை எக்ஸ் ஒய் என்ன செய்யணும்? சம்ல கொடுத்துருக்கிற y square equal to K எக்ஸ்ல apply பண்ணி நம்ம கே கண்டுபிடிச்சாதான் ஏவோட மதிப்பு தெரியும். ஏ தெரிஞ்சாதான் குவியமும் செவ்வகலத்தின் நீளமும் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.